தாராளமாக வரதட்சணை வாங்கலாம், எல்லாரும் வாங்குங்க, தப்பே கிடையாது. அதில் எந்த பாவமும் கிடையாது, எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. எல்லாரும் வரதட்சணை வாங்கலாம். ஒரே ஒரு குறிப்பு, இந்த கேள்வியுடைய வார்த்தையே என்னன்னா வரதட்சணை வாங்கலாமான்னு தான் கேட்டிருக்கிறீங்க. வாங்கலாம், அவங்க கொடுத்தா. கேட்க தான் கூடாது வரதட்சணை, அதுதான் பாவம். நம்ம வந்து வரதட்சணை கேட்கக்கூடாது. எனக்கு இவ்வளோ கொடு, அவ்வளோ கொடு, கார் கொடு, பங்களா கொடு, பணம் கொடுன்னு கேட்டால் மிகப்பெரிய பாவம். அதாவது வரதட்சணையை கேட்டு வாங்கி பெண்ணை தொடுவது, அதாவது கட்டிக்க போற பொண்ணை தர்றது மிகப்பெரிய பாவமா. வரதட்சணை எல்லாம் கேட்டு வாங்கிட்டு அதன் மூலம் வந்து அந்த பெண் இருக்கா இல்லையா, அவளை தொடுவது மிகப்பெரிய பாவம்னு சொல்றாங்க. ஆனால் வரதட்சணை கொடுக்கப்பட்டால் பெற்றுக்கொள்ளலாம். ஆமா, அதாவது அந்த பெண்ணோட சேர்ந்து பொண்ணும் வருது. அது அவங்க பெண்ணையும் கொடுக்குறாங்க, பொண்ணையும் கொடுக்கும் போது நம்ம அதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். அதுல எந்த தவறும் இல்லை, எந்த ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு உட்பட்ட விஷயம் இல்லை, பாவமும் இல்லை.